வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு உளுந்தம்பருப்பும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை வெங்காயம் வச்சு சட்னி அரைச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் உளுந்து போட்டு கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நல்லா பொன்னரமாக வறுபட்டுருச்சு. இப்போ 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும் சட்னி. இப்போ ஒரு சின்ன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு, வரமிளகாயெல்லாம். இப்போ நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் சட்னி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது நல்லா வதங்கணும். பாருங்கள், கருவேப்பிலை வெங்காயம் தக்காளி வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க இந்த சட்னிக்கு. கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை. இன்றைக்கி கருவேப்பிலை கருப்பு உளுந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வச்சு கருவேப்பிலை சட்னி அரைச்சாச்சு காரசாரமாக. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.